வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. முனைவர் சரளா ராசகோபாலன் அவர்கள் எழுதிய பாரி மகளிர் என்னும் நாடகத்தினை முதற்பகுதி சுவைத்தோம். இப்பொழுது இரண்டாம் களம், காட்சி 1. முதற்களத்தில் பாரி, கபிலர், பாரி மகளிர், விரலி, ஔவையார் வருகின்ற காட்சியும் அவர்களிடையே நடந்த உரையாடலையும் கண்டோம். இப்பொழுது இரண்டாம் களம், காட்சி 1. உறுப்பினர் பாரியும் இரு மகளிரும். இடம் பறம்பு மலையைச் சுற்றியுள்ள காடு. நேரம் காலை நேரம். பாரி பொன் தகடு வேயப்பட்ட தேரில் தன் இரு மகளிருடன் இயற்கை காட்சியை கண்டு சுவைக்கச் செல்கிறான். வழியில் அவங்க செல்கின்ற வழியில் இப்பொழுது பாரி மகளிரில் ஒருவராகிய அங்கவை கேட்கின்றாள், மலைவள காட்சிகளை கண்ணின் வழியே உள்ளத்தில் தேக்கி கொள்ள வேண்டும். பாடல் இயற்றும்போது அதிலிருந்து அவ்வப்போது கொஞ்சம் எடுத்து கொள்ள வேண்டும் என்று ஆசான் கூறினார். அப்படியா அப்பா என்று கேட்கின்றார். அதற்கு அதாவது காட்சிகளை கண்ணின் வழியாக பார்த்து உள்ளத்தில் பதிந்து வைத்து கொள்ள வேண்டும். அதை பாடல் இயற்றும்போது அவ்வப்போது அந்த காட்சிகளை நம் பாடலில் புகுத்த வேண்டும் என்று கபிலர் கூறிய, ஆசான் கூறிய அந்த செய்திகளை, அந்த எண்ணத்தை அப்படியா அப்பா என்று அங்கவை தன் தந்தையாரிடம் பாரியிடம் கேட்கின்றாள். அதற்கு சங்கவையும், தந்தையே, எனக்கும் ஆவலாக உள்ளது. புலவர் நம் பறம்பு மலையின் காட்சிகளைச் சொல்லும்போது உள்ளத்தில் தேன் பாய்கிறது. அதை நேரில் பார்க்கும்போது இன்னும் மகிழ்ச்சி கூடும் அல்லவா? அவர்களிடையே நடந்த முதற்காட்சியில் நடந்த உரையாடலில் எப்பொழுதும் பறம்பு மலையை புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்த கபிலரை பற்றி இப்பொழுது கூறியிருக்கின்றார்கள். அதற்கு பாரி சொல்கின்றார், குழந்தைகளே, உங்கள் இன்பமே எனக்கும் இன்பம். கபிலர் பாடல்களை பாடும்போது நம் மலையின் அழகை எவ்வளவு அழகாக கூறுகிறார். அவர் கண்ட காட்சிகளை நானும் காண முடியவில்லையே என ஏங்கி இருக்கிறேன். மன்னனாக பிறந்த பயன்களில் இதுவும் ஒன்று போலும் என்று பெருமூச்சு விடுகிறான். புலவரைப் போல என்னால் இப்படி இயற்கையில் இன்பத்தை துய்க்க முடியவில்லையே, அதற்கு காரணம் நான் மன்னனாக பிறந்ததுதானோ என்று பெருமூச்சு விடுகிறான் பாரி. இன்று நாம் மலைப்புறத்தில் உள்ள காட்டிற்கு செல்வோம். உங்களுக்கு கபிலரின் பாடல்கள் மனப்பாடம் தானே, அங்கு வந்து பாடி காட்டுங்கள் என்று தன் இரு மகளிருக்கும் சொல்ல, தந்தையே சர்க்கரை பந்தலில் தேன் மழையா, தித்திக்க தித்திக்க பாடுவோம் என்று சங்கவை சொல்ல, அங்கவை சங்கவை சொல்ல, இப்பொழுது ஆம் குழந்தைகளே, உங்களுக்கு பாடல் சொல்லிக் கொடுத்ததின் பயனை அனுபவிக்கப் போகிறேன். கபிலர் சொல்லிக் கொடுத்த பாடல்களை இப்பொழுது இவரும் கேட்டு சுவைக்கப் போகின்றார். தேர் சிறிது தூரம் ஓடியது. பாரி திடீரென்று புரவிகளை நிறுத்துகிறான். புரவிகள் என்றால் குதிரைகளை நிறுத்துகின்றான். தேரில் குதிரை பூட்டி வருகின்ற குதிரை பூட்டிய தேரில் வருகின்றார்கள் அல்லவா? இப்பொழுது அந்த குதிரைகளை நிறுத்துகிறான். புரவிகள் முன் காலை தூக்கி நின்றுவிட்டு பின்னர் கீழே இறக்குகின்றன. பாரியின் முகத்தில் தாங்க முடியாத வேதனை, அதிர்ச்சி. தந்தை முகம் கண்ட மகளிர்க்கு வேதனை, அதிர்ச்சி. தந்தையின் முகம் ஒரு நாளும் மாறியது இல்லையே. பகைவர் எவரேனும் வந்தனரோ? சுற்றும் முற்றும் பார்க்கின்றனர். அதற்குள் பாரி இறங்கி வேகமாகச் செல்கிறான். அவனது நடையில் பரபரப்பு. மகளிர் பின்னால் ஓடுகின்றனர். நடந்த மன்னனின் கால் முல்லைக்கொடியின் பக்கத்தில் நிற்கிறது. பாரி கூறுகின்றான் அங்கு, ஆ, பாரியின் பறம்பு நாட்டில் கொடி ஒன்று கொழுக்கொம்பு இன்றி தடுமாறுவதா? தந்தையே இருங்கள், கொம்பு ஒன்று கொண்டு வருகின்றேன் என்றாள் அங்கவை. அக்கா, நம் நாட்டில் மழை பெய்வதால் கொம்புக்கு பஞ்சமாகிவிட்டதே என்றாள் சங்கவை. இதோ இரண்டு யானை தந்தங்கள் முல்லைக்கு கொம்பாக நடலாம் என்றாள் அங்கவை. பாரியின் நெற்றியில் சிந்தனை கோடுகள். திடீரென்று முகத்தில் தெளிவு தெரிகிறது. குழந்தைகளே, ஓடி வாருங்கள், கொழுக்கொம்பு கிடைத்துவிட்டது. இருவரும் எங்கே தந்தையே? என் இரு கண்மணிகளே, நீங்கள் இந்த வெண்புரவிகளை பிடித்து கொள்ளுங்கள். நான் கொடியின் அருகில் தேரை நிறுத்துகிறேன். தந்தையே, தேர் நிற்பது பொன்னும் மணியும் பதித்த தங்கத்தகடு வேய்ந்த கூடாரம் போல் இருக்கிறது. ஆமாம் அக்கா என்று அங்கவையும் சங்கவையும் சொல்ல, மூவரும் மென்மையாக கொடிகளை தூக்கி அதன் மேல் மகிழ்ச்சியோடு படர விடுகின்றனர். பெற்றோரும் பொற்றோரும்.
பொற்றேரும் பச்சைக் கொடியும் வெள்ளைப் பூக்களும் என்ன அழகான காட்சி என்று அங்கவையும், நீல வானத்தில் மதியமும் விண்மீன்களும் இருப்பது போல் இருக்கின்றது. நீலவானத்தில் சந்திரனும் விண்மீன்களும் இருப்பது போல் இருக்கின்றது இந்த பொன் தேர் என்று சொல்ல, முல்லைக்கொடி ஏற்றப்பட்ட தேர் என்று சொல்ல, அதற்கு பாரி, மிக மிக அழகான கற்பனை, கபிலர் பெருமானுக்கு என் நன்றியை சொல்ல வேண்டும் என்று அங்கு பெருமிதம் கொள்ள, பாரி மகளிர் வெண்புரவியில் ஏறிச் செல்ல விரும்புகின்றனர். வெள்ளை குதிரையில் ஏற விரும்புகின்றனர். அதற்கு இந்த குதிரைகளின் மேல் நாம் ஏற முடியாதே அம்மா என்று பாரி சொல்ல, தேரில் வந்த மூவரும் மண்ணில் நடந்து மகிழ்ந்தனர். இதுவரை இவர்களின் வண்ண அடிகளின் மென்மையை அறியாத மண்மகள் புன்முறுவல் பூத்தாள். இதுவரை தேரிலேயே வந்து வலம் வந்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது மூவரும் பூமியின் மீது நடந்து செல்கின்றார்கள். அதனால் பூமித்தாய் புன்முறுவல் பூத்தாள் என்று கூறுகின்றார் ஆசிரியர். இவர்களின் கால்களுக்கு புல்லால் பச்சை கம்பளம் விரித்தாள். புல் அங்கங்கு முளைத்து அது கம்பளம் பச்சை நிற கம்பளம் விரித்தால் போன்று இருக்கின்றது. ஆங்காங்கே மலர்களால் பூ வேலைப்பாடு செய்தாள். மரங்களோ வெண்கொற்ற குடை நிழலில் நடந்த இவர்களுக்கு பச்சை குடைகளை விரித்தன. வண்டுகள் இசை பாடின. குயில்கள் எக்காளம் ஊதின. மயில்கள் ஆடின. மூவரும் அரண்மனையை அடைந்தனர். இயற்கையே இவ்வகையான காட்சிகளை கொடுத்திருக்கின்றது என்று பாராட்டுகின்றார். இரண்டாம் களத்தில் காட்சி 2 உறுப்பினர் பாரியும் கபிலரும். இடம் பாரியின் தனியிடம். காலம் காலை. பாரி முல்லைக்கு தேர் ஈந்த செய்தி நாடெங்கும் பரவியது. அனைவரும் மன்னனை நினைத்து வியந்தனர். அவனுடைய குடை நிழலில் தாங்கள் வாழ்வதற்காகப் பெருமையுற்றனர். இந்நிகழ்ச்சியை கபிலர் அறிந்தார். மன்னனைக் காண விரைந்தார். வருக வருக புலவர் கோவே! தங்கள் வரவு கண்டு கார்முகில் வரவு கண்ட மயிலெனக் களித்தேன். மழை வரவு கண்ட புன்செய் உழவனைப் போல் இன்புற்றேன். தாயைக் கண்ட மழலையென மகிழ்ந்தேன். பாரி மன்னா! ஔவைக்கு அரு நெல்லிக்கனி தந்த அதிகனை அறிவேன். அவன் தான் வாழ்வதினும் தமிழ் வாழ்தலை விரும்பியதால் வள்ளலானான். ஆறறிவு உயிரின் பயனை அடைந்தான். கான மயிலொன்று கார்வரவு கண்டு தோகை விரித்தாட, அம்மயில் குளிரால் நடுங்குகிறதென்று நடுங்கினான் பேகன். தன் பட்டாடையை அதற்குப் போர்த்தி மகிழ்ந்தான். படைமடம் படாத பேகன் கொடைமடம் பட்டான். அவனும் ஐயறிவுடைய மயிலுக்கு இரங்கினான். நீயோ உன்னிடம் கேட்காமல் குறிப்பாக உணர்த்தாமல் இருந்த ஓரறிவு முல்லைக் கொடிக்கு உன் அணிமணித் தேரையே கொடுத்தனையே அவர்களினும் உயர்ந்தவையே. உன்னைத் தமிழில் புகழ என் செந்நாவால் முடிய இயலவில்லையே என்று கபிலர் பெருமான் சொல்ல, சிறியேன் செய்த இச்செயலுக்குத் தங்களால் ஒரு பாடல் கிடைக்கிறதென்றால் தினம் தினம் ஒரு தேரைக் கொடுக்கலாமே. பெருமானே, தங்களால் பாடும் பேறு பெற்றேன், பெருமை உற்றேன், பிறவிப் பயன் பெற்றேன் என்று கபிலரை பாரி புகழ்ந்து பேசுகின்றான். அப்பொழுது கபிலரின் முகம் மலர்கிறது. மன நிறைவுடன் வருகிறேன் மன்னா என்று விடை பெறுகிறார் கபிலர். இரண்டாம் களத்தில் காட்சி 3 உறுப்பினர் பாரியும் கபிலரும் மாறு வேடத்தில். அங்கு வணிகர் குப்பன், சுப்பன் இவர்கள். இடம் பாரியின் பறம்புக் குன்றம். இரவு.
இரவு நேரம். காலம் இரவு நேரம். முல்லைக்குத் தேரீந்த மறுநாள் பாரியும் கபிலரும் மாறுவேடத்தில் கடைவீதிக்குச் சென்றனர். அங்கு பொன் வாணிகர் ஒருவரும் கூலவாணிகர் ஒருவரும் உரையாடிக் கொண்டிருந்தனர். கூலவாணிகர் என்றால் தானியம், பொன் வாணிகர் என்றால் கோல்டு ஸ்மித் சொல்லுவோம் இல்லையா, அவங்க. இப்போ பொன் வாணிகர், கூலவாணிகரே, நேற்று நடந்த செய்தியை கேள்விப்பட்டீரா? பொன் வணிகரே, என்ன செய்தி? நான் காவிரி பூம்பட்டினம் சென்றிருந்தேன். அதனால் அறிய வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. அப்படியா? இப்போது தான் வந்தீரா? அதனால் தான் தெரியவில்லை. நேற்றிலிருந்து இந்த நகரத்தில் அந்த நிகழ்ச்சியைத்தானே பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றார் பொன் வணிகன். அப்படியா, என்ன நிகழ்ச்சி என்று கூலவணிகன் கேட்க, நேற்று நம் மன்னரும் அருமை மகளிரும் இயற்கை காட்சிகளை கண்டு ரசிக்க மலைப்பக்கமாகச் சென்றிருக்கிறார்கள். அங்கு முல்லைக்கொடி ஒன்று படரும் கொம்பு இல்லாமல் அலைந்து கொண்டிருந்தது. இதை கண்டார் நம் மன்னவர். அவருடைய மனம் தாங்குமா என்ன? உடனே இறங்கினார். அந்த முல்லைக்கொடியின் அருகில் சென்றார். கொஞ்ச நேரம் சிலையென நின்றார். அவருடைய முகம் சிந்தனையில் ஆழ்ந்தது. உடனே தன் மகளிரையும் இறங்கச் சொன்னார். இரண்டு மகளிரும் அந்த அழகான குதிரைகளை பிடித்து கொண்டனர். மன்னர் அந்த தேரை இழுத்துச் சென்று முல்லைக்கொடிக்கு அருகில் நிறுத்தினார். கொடியை படரவிட்டார். மன்னரின் தேரையா? வாயை பிளக்கிறான் கூலவாணிகன். அது பொன் தேர் அல்லவா? ஐயோ, அதையா முல்லைக்கொடிக்கு, அதுவும் காட்டில் உள்ள முல்லைக்கொடிக்கு என்றார். ஆமாம் ஆமாம், அந்த தேரை நான் பல முறை பார்த்து வியந்திருக்கிறேன். அது முழுவதும் பொன்னாலேயே வேயப்பட்டது. வேலைப்பாடு மிகுந்தது. பொன்னுக்கு நடுவே நவமணிகள் பதிக்கப் பெற்றது. அந்த வைரங்கள் இருக்கின்றனவே, அது எப்படி ஜொலிக்கும் தெரியுமா? நட்சத்திரங்களை பார்ப்பது போல் இருக்கும். கண்ணை பறிக்கும். அந்த தேரின் விலை மட்டும் எத்தனையோ கோடி பெறும். அப்பொழுதே கோடிகளில் அவர் தேரை ஈர்ந்திருக்கின்றார். அதற்கு கூலவாணிகன், அந்த முல்லை செய்த பேரே பெரும் பேறு. நாம் தூரத்தில் நின்று பார்த்திருக்கிறோமே தவிர அருகில் கூட சென்று பார்க்கவில்லையே. மாறுவேடத்தில் இருந்த கபிலரும் பாரியும் அந்த இடத்தை விட்டு நீங்குகின்றனர். இன்னும் சிறிது தொலைவில் காவலர் இருவர் பேசுவதை கேட்கின்றனர். என்னடா குப்பா, சேதி தெரியுமா? என்ன சுப்பா, என்ன சேதி? அதாம்பா அந்த தேர் விஷயம். அதை சொல்றியா? எல்லா இடத்திலும் இதே பேச்சுதான். டேய் குப்பா, ஒன்னே ஒன்று கேட்கிறேன். இந்த முல்லைக்கொடி இவருக்கு என்ன செஞ்சுது? சரி, பூதான் கொடுக்குதுன்னு வச்சுக்குவோம். இந்த பூவை இவரா வச்சுக்க போறாரு? சரி, பொண்ணுங்க தான் வச்சுக்க போறாங்கன்னு வச்சுக்குவோம். நாட்டில் இல்லாத பூவா காட்டில் இருக்குது?
சுப்பா, யார் காதுலயாவது விழப்போகுது, பொல்லாப்பு எதுக்கு? பகலில் பக்கத்துல பார்த்து பேசு, ராத்திரியில அதுவும் பேசாதன்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க என்றான் குப்பன் சுப்பனிடம். அதற்கு சுப்பன், போடா குப்பா, உன்னை போல முதுகு எலும்பு இல்லாதவங்க இருக்கிற வரை ராஜாக்களும் இப்படித்தான் இருப்பாங்க. ராஜா தினம் தினம் அந்த காட்டுக்கு போய் ஒவ்வொரு முல்லை கொடிக்கும் தேரை கொடுத்துட்டு நடந்து வர போறாரா என்ன என்றான். ஆமா, நீ சொல்றதும் சரிதான். இவ்வளவு பெரிய ராஜாவுக்கு இந்த சின்ன விஷயம் கூட தெரியாமல் போச்சுதே. ராஜா கையிலே எப்போதும் கத்தி இருக்கும் இல்லே? அந்த கத்தியை எடுத்து அங்கே இருக்கிற பச்சை மரத்தை கூட வெட்ட வேண்டாம். அங்கே எவ்வளவு காஞ்ச கொம்புங்க இருக்கும், அதை மடார்னு முறிச்சு அங்கே நட்டிருக்கலாம்லே என்றான் சுப்பன். அதற்கு குப்பன், ஆமா, நீ சொல்றதும் சரிதான் என்றான். சரி, அதுதான் போகட்டும். நம்மை போல எத்தனை வேலைக்காரங்க இருக்காங்க. அரண்மனைக்கு வந்து சொன்னா நாம எல்லோரும் ஓடி போய் ஒரு கொடி விடாம பார்த்து பார்த்து கொம்பு நட்டு வச்சிருப்போமே. அது மட்டுமா, எவ்வளவு அழகா பந்தல் போட்டிருப்போம். குப்பன், ஆமா, நீ சொல்றதும் சரிதான் என்றான். சரி, இன்னொன்று கேட்கின்றேன். நாம ராஜா கிட்ட போய் ராஜா ராஜா, நாங்க உங்க தேர்ல போகணும்னு ஆசைப்படுறோம், கொஞ்சம் தேரை கொடுங்கன்னு கேட்டா கொடுப்பாரா என்றான் சுப்பன். ஆமா, நீ சொல்றதும் சரிதான் என்றான் குப்பன். இன்னொன்று சொல்றேன், நம்ம ராஜா ஒரு செடிக்கு கொம்பு இல்லைன்னு கஷ்டப்பட்டிருக்கிறாரே, பொண்ணுங்களை கொடின்னு தானே சொல்லுவாங்க, ஆம்பளைங்களை கொம்புன்னு தானே சொல்லுவாங்க. ராஜா கிட்ட ரெண்டு கொடிங்க இருக்காங்க இல்லை, அவங்களுக்கு கொம்பு தேடுறதை விட்டுட்டு காட்டில் எங்கோ இருக்கிற கொடிக்கு போய் தேரை கொடுத்தாரு பாரு, ஐயோ ஐயோ என்றான் சுப்பன். சரி வா போவோம், நமக்கு எதுக்கு ராஜா விஷயம். இருவரும் போகின்றார்கள். இவ்விருவரின் உரையாடலை கேட்ட மன்னன் பாரி திடுக்கிடுகிறான். இந்த அற்ப விஷயம் கூட எனக்கு தெரியாமல் போயிற்றே என்று வருந்துகிறான். உடன் இருந்த கபிலரும் சிந்தனையில் ஆழ்கிறார். இருவரும் போகின்றனர். இரண்டாம் காட்சி களம் 4. இரண்டாம் களம் காட்சி 4. உறுப்பினர் பாரி மகளிர். இடம் பாரியின் அரண்மனை. காலம் மாலை. பாரி மேன்மாடத்தில் உலவிக் கொண்டிருக்கிறான். இதயத்தில் தாங்க முடியாத வேதனையுடன் அழுகையை கட்டுப்படுத்திக் கொள்ள முயல்கிறான். உலவிக் கொண்டே போகிறான். நேற்று கபிலருடன் மாறு வேடத்தில் சென்றதும் நல்லதாயிற்று. நான் நாட்டு நிலையை அறிவதற்காகத்தான் சென்றேன். ஆனால் என் வீட்டு நிலையை அறிந்தேன். அரசியல் ரகசியம் அங்காடி அம்பலம் என்பதும் உண்மையாயிற்று.
படிக்காத அவர்களின் வாயில் உண்மை பொதிந்த சொற்கள். கள்ளமில்லாத பேச்சில் தெளிவான சிந்தனை. அவர்கள் பேசியதை இப்போது நினைத்தாலும் நியாயம் தெரிகிறது. நான் கணநேர உணர்விற்கு அடிமையாகி விட்டேன். மகளிரும் கூட வந்தனரே, அவர்களும் ஒன்றும் சொல்லவில்லையே. இலக்கியங்களைப் படித்துப் படித்து உணர்வு நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் போலும். அறிவு நிலையில் சிந்தித்திருக்க வேண்டும். நாட்டு மக்களுக்குத் தோன்றுவது எனக்கு ஏன் தோன்றாமல் போயிற்று? பெற்றோரின் அருமையை அறியாமல் போனேன். முல்லைக் கொடிக்குத் தேரீந்தது தவறுதான். அரண்மனைக்குத் திரும்பி ஆவன செய்திருக்கலாம் என்னை. நாத்தழும்பப் பாடாத முல்லைக்குப் பொன்தேர் கொடுத்தது அறிவுடைமை அல்லவே. இச்செயலைப் புகழ்பாடும் புலவர்கள் போற்றலாம். வரலாறு போற்றுமா? அறிவுடைய செயலாக நினைக்குமா? பாத்திரம் அறிந்து பிச்சை போடு என்பார்கள். நாத்திரம் அறியாத முல்லைக்குத் தோத்திரம் அறியாத நான் கொழுக்கொம்பாகியது குற்றம்தான். அறிவுடையோன் இன்னொரு கருத்தையும் கூறினேன். காட்டு முல்லையை நினைத்த நான் வீட்டு முல்லைகளை மறந்தேனே. முல்லைக்குப் பொன்தேர் தந்த நான் என் அருமை முல்லைகளுக்குப் பொற்றேர் தேட வேண்டும். ஆமாம், என் அருமைப் பொற்கொடிகளுக்குப் பொன்தேர் தேட வேண்டும். தன் தலையை ஆட்டுகிறான். தன் மகளிருக்கு திருமணம் நடத்தி வைக்க வேண்டும், நடத்த வேண்டும் என்று இப்பொழுது அவர் உணர்கின்றார். என் செல்விகள் இருவரும் கல்வி வல்லவர்களாக திகழ வேண்டும், கவிதை பாட வல்லவர்களாக வேண்டும் என நினைத்தேன். கபிலரை ஆசிரியராக்கினேன். அவர்கள் மணப்பருவத்தில் இருக்கிறார்கள் என்பதை மறந்தேனே. திருமண பருவத்தில் வந்துவிட்டார்கள் என்பதை மறந்தேனே என்று எண்ணி துன்புறுகிறான். என் துணைவி நறுமலர் இருந்திருந்தால் பெண்களுக்கு திருமணம் முடிந்திருக்கும். தன் பாரியின் மனைவி பெயர் நறுமலர். அவள் இருந்திருந்தால் கண்டிப்பாக மகளிரின் நிலை பற்றி எடுத்துச் சொல்லி திருமணம் முடித்திருப்பாள். இப்பொழுது பாரியின் கண்களில் கண்ணீர் பெருகியது. ஒரு நாள் நடந்த நிகழ்ச்சி மனத்திரையில் ஓடியது. ஒரு நாள் நிலா முற்றத்தில் நானும் அவளும் தனிமையில். யாரு? பாரி மனைவி நறுமலர். அவளுடைய அன்பில் நெகிழ்ந்த நான் இப்பிறவியில் உன்னை பிரியவே மாட்டேன் என்று அன்புடன் சொன்னேன். அவள் கண்களில் கண்ணீர். அப்படியானால் அடுத்த பிறவியில் என்னை பிரிவீர்களா என்று கேட்டாள். அவள் என்னை தவிக்க விட்டுவிட்டு துடிக்க விட்டு தனியாக போனாளே. அன்றில் பறவைகள் என வாழ்ந்தோம். அவள் என்னை பிரிந்த பிறகும் உயிர் வாழும் கல் நெஞ்சக்காரனாகி விட்டேன். நான் இறந்திருந்தால் அவள் உடனே இறந்திருப்பாள். ஆனால் நானோ இன்னும் வாழ்கிறேன். ஆமாம், ஏன் வாழ்கிறேன்? இங்கு ஆணே பெண்ணியம் பேசுகின்றார் பாருங்கள். அவள் இறந்த பின்னும் நான் வாழ்கிறேன். ஆனால் பாரி இறந்திருந்தால் நறுமுல்லை கண்டிப்பாக இறந்து போயிருப்பாள் என்று சொல்கின்றார். மனதில் எண்ணுகின்றார் பாரி. என் இன்னுயிர்ச் செல்வங்களுக்காக, கற்பு சான்ற என் முல்லைக் கொடிகளுக்காக, என் கண்மணிகளின் அழகில், சாயலில், குரலில், அன்பில் நான் அவளைக் காண்கிறேன். அதனால் நான் உயிர் வாழ்கிறேன். தந்தையாகிய நான் தாயுமானவனாக வேண்டும். என் கொடிகளுக்கு உற்ற கணவனைத் தேட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற வேளையில் கபிலர் நுழைகிறார். கபிலர் பெருமானே வரவேண்டும். மன்னா, இங்கே தனிமையில் ஏன் முகத்தில் கவலை ரேகைகள், கண்களில் சிவப்பு? பகைவரை பார்த்து கண் சிவக்கும் நீ பகைவர் இல்லாத இந்த இடத்தில் கண் சிவந்தது ஏன்? புலவரே, என் இதயம் கனக்கிறது. நேற்று அந்த அங்காடியில் குடிமக்கள் பேசியதைக் கேட்டீரா? அதைப் பற்றிய சிந்தனைதான். நானும் என் வீட்டில் இதைப் பற்றித்தான் நினைத்து கொண்டிருந்தேன். கவிதை புனையவும் முடியவில்லை. அதனால் இந்த இரவு நேரத்தில் உன்னை பார்க்க வந்தேன் என்றார் கபிலர். உங்கள் வருகை எனக்கு ஆறுதலாக இருக்கிறது. கவலை பாதியாக குறைந்துவிட்டது என்றார் பாரி. நாம் இருவரும் தமிழ்ச் சுவையில் மூழ்கியிருந்தோம். மகளிரை மறந்துவிட்டோம். இலக்கியத் தலைவன் தலைவியின் களவின் வழி வந்த கற்பு வாழ்வைப் படித்து மகிழ்ந்தோம். நம் மகளிரின் உள்ளத்தை நினைக்க மறந்தோம். நாம் இனிமேல் நம் கற்பு முல்லைகளுக்கு கொழுக்கொம்பை தேட வேண்டும்.
புலவரே, இந்த ஆண்டும் கலை விழாவைக் கொண்டாடுவோம். மற்ற நாட்டு மன்னர்களை கலை விழாவைக் காண அழைப்போம். நம் பெண்களுக்கு ஏற்ற மன்னவர்களைச் சிறப்பு விருந்தினர்களாக அழைப்போம். நம் மகளிர் தங்கள் தமிழ்ப் புலமையால் கவிதை பாடும் பெருமாட்டியராக ஆயினர். கலை பயில் மடந்தையர் ஆயினர். அவர்களுடைய கவிதைப் புலமையும் கலையறிவும் அரங்கேறட்டும். பிற நாட்டு மன்னர்களும் தங்கள் தமிழுணர்வையும் கலை உணர்வையும் வெளிப்படுத்தட்டும். அவர்கள் மங்கையர்க்கேற்ற ஒத்த உள்ளத்தினரா என அறியும் வாய்ப்பும் ஏற்படும். அவர்களுக்கு என் மாணவியரை மணமுடிக்கலாம் என்றார் கபிலர். புலவரே, தாங்கள் நன்று சொன்னீர். அவ்வாறே செய்வோம் என்று இருவரும் பிரிகின்றனர். இப்பொழுது இரண்டாம் களத்தில் காட்சி 5. உறுப்பினர் பாரி, பாரி மகளிர், கபிலர். இடம் அரண்மனை நிலா முற்றம். காலம் இரவு.
அங்கவை, ஏன் உன் முகம் அரவு கவ்விய மதியாக இருக்கிறது? ஏதோ சிந்தனையில் இருக்கிறாயே, காரணம் என்னம்மா? என்றார் பாரி. தந்தையே, அவள் அரசவையிலிருந்து வந்ததிலிருந்தே இப்படித்தான் இருக்கிறாள் என்றாள் சங்கவை. அங்கவை, உடல் நலமில்லையா? என்று கேட்டார் கபிலர். தந்தையே, அரசவையில் நடந்த நிகழ்ச்சி என்னை பாதித்துள்ளது என்றாள் அங்கவை. என்ன நடந்தது? என்று பாரி கேட்க, தாங்கள் புலவர்களுக்கு பரிசில் கொடுப்பதில் தான் வருத்தம் என்றாள் சங்கவை.
அங்கவை, என்ன சொல்கிறாய்? பாரியின் கொடை வளத்தில் குறையா? புலவர் மகிழ்ச்சியாகத்தானே சென்றார்? என்று கேட்டார் கபிலர். புலவர் பெருமானே, புலமை என்பது எல்லோருக்கும் உரியதன்று. தங்களைப் போன்ற சிலருக்கே அது கைவந்த கலை. கான மயில் ஆடினால் கண்களுக்குக் குளிர்ச்சி. வான்கோழியும் பொல்லாச் சிறகை விரித்தாடினால் கண்கள் குளிருமா? குயிலின் இசை செவிக்கு இனிக்கும். ஆந்தையின் குழறல் செவிக்குக் கைக்குமே? அதாவது காதுக்கு பிடிக்காது அல்லவா என்று சொல்கின்றாள். கபிலரின் கவிதைத் தேனை மாந்திய உள்ளம் வெற்றுப் புலவரின் வெள்ளைப் பாட்டைச் சுவைக்குமா? அவையில் பாடிய புலவரின் பாடலில் கவிதைச் சிறப்பு மிளிர்ந்ததா? உவமை நலம் இருந்ததா? கற்பனை வளம் ஒளிர்ந்திருந்ததா? ஓசை இனிமை தவழ்ந்ததா? ஒன்றுமே இல்லையே. அந்தப் புலவருக்குத் தண்டனையல்லவா தந்திருக்க வேண்டும். அது அவருக்குப் பாடமாக இருந்திருக்கும். மற்றவருக்கும் எச்சரிக்கையாக இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அள்ளிக் கொடுத்ததால் வெள்ளைப் புலவர்களின் உள்ளம் கொக்கரிக்கும். புலமை நெஞ்சங்கள் அழுமே. புலவரின் வரிசையறிந்து ஈதல் நல்லதல்லவா? உங்கள் புகழும் ஓங்குமே என்று சொல்ல, மகளே, உன்னை ஈன்ற பொழுதினும் நான் மகிழ்கிறேன். கபிலர்பால் தமிழ் கற்ற உன் புலமை நெஞ்சம் வருந்துவது இயல்புதான். புலவர் நெடுந்தொலைவிலிருந்து வந்திருக்கிறார். நான் கொடை கொடுப்பேன் என்று நினைத்து வந்திருக்கிறார். ஏமாற்றலாமா? தந்தையே, தங்கள் கொடை உள்ளம் உலகறிந்தது. முல்லைக்கொடி பாடவில்லையென்றாலும் கொடுத்தவர் தாங்கள். அதைப் போன்று கொடுத்திருக்கலாமே. தன் வறுமையைக் கூறி வருபவர்களுக்குக் கொடுங்கள். ஆனால் தமிழ் உணர்வு இல்லாதவர்கள் தமிழை வாணிகமாக்கி விடக்கூடாதே. ஒரு பாட்டுப் பாடிவிட்டுத் தானே பெரும்புலவன் என்று நினைக்கக் கூடாதல்லவா? தங்களுடைய புலமைக்கு இழுக்கு நேருமே. என் மாணவச் செல்வங்களே, உங்களை ஈன்ற தந்தைக்கு மட்டும் பெருமை என்பதில்லை. உங்களை மாணவர்களாகப் பெற்ற எனக்கும் பெருமிதம் தோன்றுகிறது. இளம் புலவனுக்கு ஊக்கம் கொடுத்தால் மெருகேற்றிக் கொள்வான் அல்லவா என்று கபிலர் சொல்ல, பொன்னுக்கு மெருகு ஏற்றினால் பளபளப்பாகும். பித்தளைக்கு மெருகேற்றினால்? என்று அங்கவை கோபக்கனலுடன் பேச, அங்கவை, நீ எம்மாதிரியான பூக்களைச் சூடுவாய் என்று கபிலர் கேட்க, முல்லை, சண்பகம், தாழை போன்ற நறுமண மலர்களை என்றாள். கூந்தலுக்கு அழகூட்ட, நறுமணம் ஊட்ட என்று சங்கவை பின்னாடி சொல்ல, சில மலர்கள் மகளிரின் கூந்தலுக்காக பூக்கின்றன. தாமரை போன்ற மலர்கள் இறைவன் திருவடிகளுக்காக பூப்பவை. எருக்கம் பூக்களை பார்த்திருக்கிறாயா? அழகற்றவை, நறுமணமற்றவை, அழகில்லா இலைகளை உடையவை, மனிதர்கள் விரும்பாதவை. அதற்கு சங்கவை, இறைவனின் படைப்புகள் வியப்புக்குரியவைதான். ஆம், கொத்து கொத்தாக மலர்ந்த அந்த பூக்களை பறித்து கடவுளுக்கு இட்டால் தள்ளி விடுவாரா? உன் தந்தையும் தெய்வம்தான். தாமரை போன்ற புலவர்களையும் போற்றுவார்.
எருக்கம் பூப்புலவர்களையும் ஏற்றுக்கொள்வார், தூற்ற மாட்டார். அதாவது தாமரையும் போற்றுவார், எருக்கம் பூவையும் போற்றுவார். அதுபோன்று பாடுகின்ற புலவர்களையும் போற்றுவார், தொடக்கத்தில் பாடுகின்ற புலவர்களையும் போற்றுவார், எதற்காகவும் தோற்ற மாட்டார். இந்நிலை அருள் உடையவர்களுக்கே இயலும். தாய்மை பண்பு இறைமை பண்பு உள்ளவர்களுக்கே இந்த மனப்பக்குவம் வாய்க்கும். உங்கள் தந்தைக்கு இந்த பக்குவம் இருக்கிறது என்றார் கபிலர். மகிழ்ச்சியுடன், தந்தையே, உங்கள் மகளாக படைத்த இறைவனுக்கு என் நன்றியை காணிக்கையாக்குகிறேன் என்றாள் அங்கவை. அதற்கு சங்கவையும், தந்தையே, எனக்கும் இந்த பெருமை உள்ளத்தை நிறைக்கிறது என்று சங்கவையும் சொல்ல, இந்த பிறவியில் மட்டுமல்ல, எத்தனை பிறவிகள் பிறந்தாலும் உங்கள் மகளாகவே பிறக்க வேண்டும் என்று இருவரும் சொல்ல, அதற்கு கபிலர் பெருமான், ஆமாம், நானும் எத்தனை பிறவி எடுத்தாலும் பாரியின் நண்பனாகவே இருக்க வேண்டும் என்று கூற, ஆனந்த கண்ணீருடன் யாம் பெற்ற பேறே பேறு என்று கபிலர் ஆனந்த களிப்பில் மூழ்குகின்றார். இப்பொழுது இரண்டாம் களத்தில் காட்சி 6இலிருந்து 10 வரை தொடர்ந்து சுவைப்போம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.